எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அடிப்படை பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னால் இசைன்றது நம்ம வாழ்க்கையில் எல்லார் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விதத்தில் இணைஞ்சிருக்கும். ஒன்று பாடுறதுலையோ, அல்லது ஏதாவது ஒரு இசைக்கருவியை வாசிக்கிறதுலையோ, அல்லது பாட்டு கேட்குறதுலையோ, இதில் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம அதோடு இணைஞ்சிருப்போம். கடவுளுக்கு ரொம்ப பக்கத்தில் கொண்டு சேர்க்கறது இசை அப்படின்வாங்க. அப்புறம் ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் அப்படின்வாங்க. அதனால் இப்படிப்பட்ட இசையை நம்ம முதல்ல கற்றுக்க போகும்போது அந்த மனநிலையோட ரொம்ப அவசரப்படாமல் ஒரு நாளில் கற்றுக்கிறது, ஏழு நாளில் கற்றுக்கிறது, முப்பது நாளில் கற்றுக்கிறதுன்னு இல்லாமல் ஒரு அடிப்படை பயிற்சிகளை குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதம் கற்றுக்கிறது மாதிரி. அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஒரு ஆறு மாதம் வர்றது மாதிரி நம்ம வந்து இந்த பாடங்களை இது பண்ணியிருக்கோம். இப்போ இன்றைக்கி ஒரு அறிமுக வை வகுப்பு மட்டும். ஆனால் மனுஷன் வந்து உடல் உழைப்பு முடிச்சுட்டு ஒரு ஓய்வு எடுப்பதற்காக இந்த இசையை முதல்ல பயன்படுத்தினா, அப்போ வந்து தமுக்கு, தப்பட்டை, நாகரா, பேரிகை இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி இது பண்ணினேன். அப்புறம் காலப்போக்கில் வீணை, தம்புரா, நாதஸ்வரம், புல்லாங்குழல், மிருதங்கம், தவில், கஞ்சிரா இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துச்சு. அப்புறம் பலவித ஆராய்ச்சியாளர்கள் கிட்டத்தட்ட கிமு நான்காம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய நம் முன்னோர்கள் வந்து கீர்த்தனைகள், வர்ணங்கள் அப்படின்ட்டு நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, முதல்ல இப்போ நம்ம வாசிக்க போகிறது கீபோர்டில் இதை நம்ம கற்றுக்க போகிறோம். கீபோர்டில் நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னால் அதோடைய அந்த சப்த ஸ்வரங்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா, கர்நாடக இசையில் சட்ஜமம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிசாதம். அதே தமிழ் இசையில் குரல், உழை, கைக்கிளை, துத்தம், அலி, விளரி, தாரம். மேல்நாட்டு இசை அதாவது லத்தீன் இதில் தோ, ரே, மீ, ஃபா, சோ, லா, தி. அப்படியே நம்ம வந்து வெஸ்டர்னில் கூட வந்தீங்கன்னா C D E F G A B. இப்போ இது பார்த்தீங்கன்னா பேர் தான் ஒவ்வொன்றும் வேறு வேறு. ஆனால் நீங்கள் கீபோர்டில் நீங்கள் ஒரு கீ பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த ஒரே கீக்கு தான் சர்ஜமம், அது இது குரல், தோ, சி, இந்த நாலுமே ஒரே இதை குறிக்கிறது தான். நம்ம இப்போ வந்து ஒரு அடிப்படை பயிற்சின்றது எப்படி எதெல்லாம் பார்க்க போகிறோன்னா, இந்த கர்நாடக சங்கீதத்தில் ஒரு அடிப்படை கொஞ்சம், அதே மாதிரி வெஸ்டர்னில் கொஞ்சம் அது எப்படி நோட்ஸு இருக்கும், எப்படி பார்க்குறது. ஏன்னா நோட்ஸுன்றதுக்கு நோ அர்த்தம் என்னன்னா, இப்போ ஒரு என்ஜினியருக்கு லாங்குவேஜ்ன்றது என்னது, என்ஜினியரிங் டிராயிங். அதை நம்ம இந்த நாட்டிலேருந்து ஒரு டிராயிங் வந்து இன்னொரு நாட்டுக்கு போனால் கூட அவங்க வந்து அதை வந்து ஈஸியாக வாசிப்பாங்க. அதே மாதிரி இசை தெரிந்தவர்களுக்கு உண்டான மொழி தான் நோட்டேஷன். சரி, அப்போ இதை நம்ம நம்ம கீபோர்டில் எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் கீபோர்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கருப்பு கட்டை, மூணு கருப்பு கட்டை அப்படின்னு செட் செட்டாக இருக்கும். அப்போ இங்கேருந்து இது வரைக்கும் இது ஒரு செட்டு, இந்த மாதிரி ஒரு செட்டு, இந்த மாதிரி இது, இப்படி ஒவ்வொரு கீபோர்டு அளவை பொறுத்தவரையில் சில இதில் மூணு ஆக்டேவ் இருக்கும். அப்போ இந்த ஒரு இதுக்கு பிறகு பேர் ஆக்டேவ் அல்லது ஸ்தாயி. அப்போது சில கீபோர்டில் மூணு இருக்கும், சில இதில் அஞ்சு இருக்கும். நம்ம பொதுவாக எது யூஸ் பண்ணோன்னா மிடிலாக இருக்கிறது. இது வந்து மிடில் ஆக்டேவ் அல்லது மத்திய ஸ்தாயி. இது வந்து லோ ஆக்டேவ் அல்லது மந்திரஸ்தாயி. இது வந்து அப்பர் ஆக்டேவ் தாரஸ்தாயி. அப்போ இதில் நம்ம வந்து இதுதான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். அது இந்த ரெண்டு ஒவ்வொரு இதுலையும் இந்த ரெண்டு கருப்பு கட்டை மூணு கருப்பு கட்டை இருக்கு இல்லையா, இந்த இதில் ரெண்டு கருப்பு கட்டைக்கு பக்கத்தில் உள்ளது தான் சா, அதாவது சட்ஜமம் சி. ஆனால் இப்போ இப்போ நம்ம வந்து இந்த கர்நாடக சங்கீதம் வந்து நொட்டேஷன் வந்து சரிகம பதனிசால இருக்கிறதுனால இப்போ நம்ம வந்து ஆரம்ப கட்ட பயிற்சிகளும் இந்த சட்ஜமம் ரிஷபம்லேயே போயிடலாம். அப்போது ஃபஸ்ட்டு வந்து சட்ஜமம், இதில் இது ரிஷபம், இது காந்தாரம், இது மத்தியமம், இது பஞ்சமம், இது தைவதம், இது நிசாதம், இது மேல் மேல் சட்ஜமம். இதில் இந்த சா சட்ஜமம் பஞ்சமன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பாட்டு பாடுறவங்க வந்து இந்த சா பா சா இந்த மூ இந்த மூணு தான் மெயினாக இது பண்ணுவாங்க. நம்ம இதுதான் வந்து முக்கியமானது. அதுவும் இல்லாமல் இந்த சாப்பா வந்து மாறுதல் இல்லாதது, மாறுதல் இல்லாத சுரங்கள். அப் மீதி உள்ள ரி, ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், தை தைவதம், நிசாதம், இந்த இது இது சின்ன இப்போ சின்ன ரிஷபம், பெரிய ரிஷபம் அல்லது தீவிரம், கோபலம் அப்படின்னு ரெண்டு பெரும் பிரிவாக உள்ளது. ஆனால் அதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த இது மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு இதுக்குள்ள பேரை நம்ம நிறைய நினைவு வச்சுக்கணும். சர்ஜமம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிசாதம், மேல் சட்ஜமம். இதை முதல்ல மனசில் வச்சுக்கணும். திருப்பி இதை வாசிக்கிறது எப்படின்னு வரு வரும்போது நம்ம ஆரம்ப பயிற்சிகளில் வந்து கொஞ்சம் விரல் எந்தெந்த விரலுக்கு எது எது அப்படின்னு நம்ம அதை கண்டினியூ பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் வாசிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் எந்த விரல் எப்படி வேணாலும் நம்ம இது ப இது பண்ணிக்கலாம். அப்போ அதனால் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, சாவுக்கு கட்டை விரல், இப்போ நம்ம வந்து இந்த சட்ஜமம், ரிஷபம், காந்தாரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம நோட் நோட்டேஷனில் எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னா, அந்த சுரங்களின் பெயர்களுடைய முதல் எழுத்தை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ அப்படி பார்க்கும்போது சா, இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சி அந்த மாதிரிலாம் இது பண்ணுறத விடவும் நம்ம நோட்டேஷனில் சரிகம பதனிசா இருந்துச்சுன்னா நம்ம கூடவே பாடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு வாய்ப்பாட்டு கலைஞர் வந்து பாடுற அளவுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இல்லைன்னா கூட நம்ம வந்து ஒரு இசைக்கருவி வாசிக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போதே அதை நம்ம பாடி ட்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்வரம் வந்து நம்ம மைண்டில் இருக்கும். அப்போ அதை நம்ம பின்னாடி நாமளே நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சா ரி கா, மத்தியமத்துக்கு எப்படி கொண்டு வந்துருங்க, இந்த கட்டை விரலை இப்படி கொண்டு வாங்க. ம ப த நீ சா, அப்புறம் மறுபடியும் சா நீ த ம மா. காவுக்கு எப்படி கொண்டு வந்துருங்க, இந்த விரலை மேலே கொண்டு கா ரி சா. இது நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏறு வரிசை இறங்கு வரிசைன்னு வச்சுக்கோங்க. அதாவது சாலேருந்து மேல் இந்த சா வரைக்கும் போகிறது ஏறு வரிசை அல்லது ஆரோக் ஆரோகணம். திருப்பி நம்ம மேலே இருந்து கீழே வர இறங்கு வரிசை அல்லது அவரோகணம். அப்போ நம்ம வந்து ஒரு பாட்டு வாசிக்கும் போது அந்த பாட்டோட ஆரோகணம் என்ன அவரோகணம் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்து அதுக்கேற்ப நம்ம வாசிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பயிற்சி ஃபுல்லாக என்ன ராகத்தில் வாசிக்க போகிறோம்னா சங்கராபரண ராகம் அல்லது நம்ம சி மேஜர் ஸ்கேல் அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம முதல்ல பயிற்சிக்கு முன்னால் என்ன பண்ணணும்னா தாளத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி விரிவான இதுவும் பிறகு பார்க்கலாம். தாளம் ஒரு பாட்டுக்கு மிக முக்கியமான விஷயம் வந்து தாளம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா அந்த தாளம் வந்து இப்போ இதுக்கு வந்து நம்ம ஆரம்ப கட்ட பயிற்சி வந்து ஃபோர் ஃபோர், அதாவது ஃபோர் பீட், அதாவது one two three four one two three four இந்த பீட்டில் நம்ம போக போகிறோம். நீங்கள் ஆரம்பத்தில் அதுக்கு டெம்போ கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க, ஒரு அறுபது எழுபது அந்த மாதிரி வச்சுக்கோங்க. போக போக உங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் வர வர நீங்கள் ஒரு நைன்டீன் நைன்டி சிக்ஸ்னு வச்சுக்கலாம். அதுவே நம்ம இப்போ வந்து என்ன பண்ணணும்னா தாளமே எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னா மூணு விதமாக பண்ணணும். அதாவது முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம்.
முதல் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த ஃபோர் கவுண்டு பண்ணுற வரைக்கும் அந்த ஒரு ஸ்வரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது காலத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படிங்கும்போது ஒன் டூக்கு ஒரு ஸ்வரம், த்ரீ ஃபோருக்கு ஒரு ஸ்வரம். மூணாவது காலம் எப்படின்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கு இல்லையா, நாலு கவுண்டுக்கும் நாலு ஸ்வரம் வாசிக்கிற மாதிரி வாசிக்கணும். இது வேறு ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்லோவாக வாசிக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக வாசிக்கிறோம், அது அதுதான் விஷயம். அப்போ அதனால் ஒரு சின்ன ஒரு பீட்டு போட்டுக்குங்க. இப்போ எப்படி போயிட்டுருக்கு? One two three four one two three four one two three four one two three four இப்படி போயிட்டுருக்கா? ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வாசிக்கணும்னா சா ரி கா மா ப த நி சா சா நீ த ப மா ரி சா. இப்போ இது மொதல் காலம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா one two three four one two three four. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் வர வரைக்கும் ஒரு ஒரு ஸ்வரம் அப்படியே பண்ணணும். அடுத்தது என்னென்னா one two three four one two three four. அந்த ஒன் டூக்கு சா, த்ரீ ஃபோருக்கு ரி. சா ரி க மா ப த நி சா சா நி த ப ம க ரி சா. இப்போ அடுத்தது என்னென்னா மூணாவது காலம். மூணாவது காலம் எப்படி? One two three four one two three four. அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோருங்கும் போது நாலு கவுண்ட்டுக்கும் நாலு ஸ்வரங்கள். சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. இதுதான் இந்த முதல் காலம், ரெண்டாவது காலம், மூணாம் காலத்தோட பயிற்சி. அதனால் இப்போ இந்த முதல் வகுப்பில் நீங்கள் என்ன இது பண்ணிக்க போகிறீங்கன்னா, முதல்ல இசையோட பெருமைகள். ஏன்னா அது பெரு அதை இது இது பண்ணாதான் நம்ம அதில் வந்து இது ஒரு வந்து ஒரு உணர்வுபூர்வமாக நம்ம உள் உள்ளே இறங்க முடியும். அதுக்கு அதுக்கு பிறகு அந்த ஸ்வரங்களுடைய பெயர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்ஜமம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிசாதம், மேல் சட்ஜமம். ஸ்வரங்கள் பேரை நினைவு வச்சுக்கோங்க. திருப்பி விரல் பயிற்சி. விரல் பயிற்சிக்கும் போது ஃபஸ்ட்டு இந்த மூணு விரல், அப்புறம் இப்படி வந்து அஞ்சு விரல், மேலேருந்து கீழே வரும்போது ஃபஸ்ட்டு இப்படி இந்த அஞ்சு விரல், அப்படி இப்படி வரும்போது மீதி மூணு விரல். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டைமிங். ஏன்னா டைமிங் தான் மியூசிக் நோட் நொட்டேஷனுக்கு முக்கியமான விஷயமே டைமிங். இப்போ ஒரு சரிகம மனுஷன் நோட்ஸ் இருக்குன்னா அந்த அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்வரத்தோட பேர் என்ன, அந்த ஸ்வரம் எவ்வளோ நேரம் நம்ம வாசிக்கணும். இப்போ ஒரு ச ஒரு ஸ்வரம் மூணு கவுண்டு வாசிக்கிறது மாதிரி இருக்கும், அடுத்த ஸ்வரம் ரெண்டு கவுண்டு வாசிக்கணும். அப்போ தான் ஒரு ராகம் வரும். அப்போ எவ்வளோ டைமிங்கை நம்ம அதை வந்து வாசிக்கணுன்றது தான் மெ முக்கியம். அதனால் இந்த டைமிங் முக்கியம். அதனால தான் இன்றைக்கி இந்த முதல் வகுப்பை அந்த முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலத்தோட நான் நிப்பாட்டியிருக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இன்றைக்கி இந்த ஸ்வரங்கள் ஃபுல்லாக மனசில் வைங்க. அதே நேரத்தில் இந்த டைமிங்கை மெயின்டைன் பண்ணுங்கள். முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், இந்த மூணு காலத்தை முதல்ல மெயின்டைன் பண்ணுங்கள். இது அடுத்த வகுப்புலேருந்து நம்ம சரளி வரிசைகள் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.